பார்க்குங்க. நான் சொல்ல போகிறது வந்து அஸ்வினி முத்திரை. அஸ்வினின்னா குதிரை, முத்திரைன்னா lock and releasing point. Lock and releasing தான் முத்திரை. குதிரை வந்து சாணம் போட்டோன்னே அதோட ஆசன வாயை சுருக்கும் விரிக்கும், சுருக்கும் விரிக்கும். அதுக்கு பேர் தான் அஸ்வினி முத்திரை. அந்த பயிற்சியை பண்ணால் நம்ம உடம்பு ஃபுல்லாக ஒரு எனர்ஜி உண்டாகும். இது வந்து சித்தர்கள் பண்ண பயிற்சி தான். இதே ரகசியமாகவே வச்சுருந்தாங்க. இந்த பயிற்சியை பண்ணிங்கன்னா உடம்பு நல்லா எனர்ஜியாக இருக்கும். அடுத்தது நீங்கள் அதை பண்ணும்போது நாக்கை மேல் அன்னத்தில் வைக்கணும். எப்படின்னா ரா அப்படின்னு சொன்னீங்கன்னா நாக்கு உள்ள எங்கே போய் நிற்குதுன்னு பாருங்க. பாருங்க, ரா ரா அந்த இடத்துல தான் நீங்கள் நாக்கை வைக்கணும். அந்த இடத்துல நாக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த அஸ்வினி முத்திரையை பண்ணணும். அஸ்வினி முத்திரையை சுருக்கும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். நீங்கள் அஸ்வினி முத்திரை பண்ணும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். அந்த முத்திரையை ரிலீஸ் பண்ணும்போது மூச்சை விட்டுடணும். பாருங்க, நாக்கு அந்த இடத்துல வச்சுக்கிட்டு அஸ்வினி முத்திரையை பயிற்சி பண்ணணும். இந்த இடத்துல பாருங்க, இந்த மாதிரி பண்ணணும். அடுத்தது நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது இன்னொரு மெத்தட் இருக்குது. இழுக்கும்போது இந்த மாதிரி ஏற்றுட்டு விடும்போது பாம்பு மாதிரி விடணும். பாருங்க, இதை உக்காந்து செய்யும்போது பாருங்க, செஞ்சு காட்டுறேன். இந்த இடது காலை எடுத்து இந்த விரல் காலை வச்சுக்கணும். இந்த இடத்துல காலை வச்சு காலை இப்படி மேலே வச்சு கையை சின்முத்திரையில் வச்சுங்க. இப்போ நாக்கை மேல் அன்னத்தில் வச்சுக்கிட்டு அஸ்வினி முத்திரையை பண்ணுங்க.